சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில சூப்பரான அறிவிப்புகளை இப்போ தமிழக அரசு மற்றும் மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இவை அனைத்துமே நமக்கு சூப்பரான ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இது என்ன அறிவிப்பு அப்படிங்கறத பத்தி முழுசா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலோட மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா இப்பவே ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அண்ட் வீடியோலையுமே பாத்தீங்க அப்படின்னா ஜாயின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் நம்ம சேனல்ல மெம்பரா வந்து ஜாயின் ஆக முடியும். நீங்க நம்மளோட சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றது வழியா உங்களுக்கு நிறைய விதமான பெனிஃபிட்ஸும் வந்து இருக்குங்க. சேனல் மெம்பர்ஷிப்ல ஜாயின் ஆகுறவங்களுக்கு மெம்பர்ஷிப் பர்க்ஸ் வந்து கிடைக்கும். ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுல லெவல்ஸும் வந்து இருக்கு. ஸோ உங்களுக்கு இதுல எந்த லெவல் பிடிச்சிருக்கோ அந்த லெவல்ல நீங்க ஜாயின் ஆக முடியும். ஐம்பத்தொன்பது ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஐம்பத்தி ஒன்பது, நூத்தி பத்தொன்பது, இருநூற்றி முப்பத்தி ஒன்பது இந்த மாதிரி நிறைய லெவல்ஸும் வந்து இருக்கு. ஸோ அதுல உங்களுக்கு பிடிச்ச லெவல்ல நீங்க ஜாயின் ஆகலாம். ரேஷன் அட்டை அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரேஷன் அட்டை வாயிலாக இந்தியா முழுசுமே ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அனைத்து மக்களுக்குமே அனைத்து மாவட்டத்திலையுமே பிடிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவின் பொது விநியோக அமைப்பு வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்களுக்கு வந்து அடிப்படை தேவைக்கான உணவு பாதுகாப்பு உறுதி செய்வதில் எப்பவுமே முக்கியத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அந்த வகையில தான் ரேஷன் பொருட்கள் வந்துட்டு நமக்கு மானிய விலையிலையும் இலவசமாகவும் கிடைக்க பெற்று வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் மத்திய அரசு இப்போ ஒரு சூப்பரான நலத்திட்ட உதவிகளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது புதிதாக ரேஷன் அட்டை யாரெல்லாம் பெற இருக்காங்களோ அவங்களுக்கு வந்துட்டு ரேஷன் பொருட்கள் அப்படிங்கிறது இனிமே இருபத்தி ரெண்டு கிலோ கோதுமை, பன்னெண்டு கிலோ அரிசியுடன் சமையல் சிலிண்டரும் வந்து இலவசமா நாங்க கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு இப்போ புதுசா ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதனால புதுசா யாரெல்லாம் ரேஷன் அட்டை வந்து பெற இருக்கீங்களோ தகுதி வாய்ந்த குடும்பங்கள் அப்படின்னா N P H H, P H H, A Y இந்த ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே இந்த அறிவிப்பு வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நலத்திட்ட உதவிகளை நீங்க பெறணும் அப்படின்னா இதற்கான தகுதிகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இதற்கு முன்னாடி ரேஷன் அட்டை யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்களோ அவங்க உங்களோட பயோமெட்ரிக் தகவல்களை வந்து புதுப்பிச்சிட்டீங்களா இல்லையா அப்படின்னு ஒன்ஸ் நீங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த நலத்திட்ட உதவிகள் தான் இப்போ மத்திய அரசு வந்து வழங்க இருக்கிறதாகவும் தகவல் வந்து வெளியாகி இருக்கு. ஆனா எப்போ இருந்து அமல்படுத்த போறாங்க அப்படிங்கிறது இன்னும் வந்து ஃபுல் டீடைல்ஸ் இதுவரைக்கும் வெளியாகல. ஸோ அந்த தகவல் வரும்போது அதையும் நம்ம சேனல்ல வீடியோவா போஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றேன். மக்களுக்குமே கண்டிப்பா அது உதவியா இருக்கும். சிலிண்டர் அப்படின்னாலே மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் இலவச சிலிண்டர். இதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆச்சும் வந்து செலுத்தி மலிவு விலையில தான் ரேஷன் பொருட்கள் வந்து பெற்று வந்தோம். ஆனா இதற்கு மேல நம்ம எந்த ஒரு அமௌண்ட்டையும் செலுத்தணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை அப்படின்னும், இதனால வந்து ஊட்டச்சத்து குறையிற மாதிரியான இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தவிர்க்கப்படும். இதனாலதான் மத்திய அரசான நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த ஒரு அறிவிப்பு வந்து அமலுக்கு வந்துச்சு அப்படின்னா ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழக அரசு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு deepavali parisu பொருட்களை வருகிற அக்டோபர் பத்தாம் தேதிக்குள்ளேயே ரேஷன் பொருட்கள் அனைத்தையுமே வந்துட்டு N P H H, P H H, A Y இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி ரேஷன் கடை அனைத்திற்குமே வந்துட்டு பொருட்களை நூறு சதவீதம் வழங்குறதுக்கு எல்லா பொருட்களையும் அனுப்பி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அக்டோபர் பத்தாம் தேதிக்குள்ள அனைவரும் ரேஷன் பொருட்களை வந்து பெற்றுக்கோங்க. அது மூலமா தீபாவளியை கொஞ்சம் மகிழ்ச்சியா கொண்டாட முடியும் அப்படின்னு தமிழக அரசு நினைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம தமிழக அரசு தீபாவளி அன்று ஜனவரி மாதம் பொங்கல் வர இருக்கிறத முன்னிட்டு ரூபாய் ஐயாயிரம் வந்து ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வழங்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிடுறதுக்கும் வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னும் வெளியிடுவோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இந்த அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் ஐயாயிரம் அப்படிங்கிற இந்த அறிவிப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அனைத்து வகை ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தீபாவளி தினத்தன்று தீபாவளி பரிசாக ரூபாய் ஐயாயிரம் வழங்கப் போவதாக சற்று முன்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதை பத்தின முழுமையான விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க.
அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். வரும் சட்டசபை தேர்தலை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பாக ரேஷன் கார்டுக்கு தலா ஐயாயிரம் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. நாட்டு மக்களுக்கு தீபாவளி தினத்தன்று மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சுதந்திர தினத்தன்று ஒரு அறிவிப்பாக கொடுத்திருந்தாரு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிப்பை தீபாவளி நாளில் தமிழக அரசு வெளியிட உள்ளது. அதாவது பொங்கலுக்கு தர வேண்டிய ஐயாயிரம், அதாவது பொங்கல் பரிசு தொகுப்பை தற்போது அதை மாற்றி தீபாவளி தினத்தன்றே அந்த பரிசு தொகுப்பை வழங்க தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருக்காங்க. இதற்கு ரூபாய் பத்தாயிரம் கோடி வரை செலவாகும் என்பதால் அதற்கான நிதி ஏற்பாட்டை மேற்கொள்ளுமாறு நிதித்துறையை அரசு அறிவுறுத்தியுள்ளது அப்படின்னும் தகவல் வெளியாகி இருக்கு. அடுத்ததா தமிழகத்துல பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கடைகள் வாயிலாக இரண்டு புள்ளி இரண்டு ஜீரோ கோடி அரிசி அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுகிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கு ஏழு மாதங்களே உள்ளன. இந்த தேர்தலில் கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்க ஆளும் கட்சியான திமுக முடிவு செய்துள்ளது. இதற்காக வாக்காளர்களை கவரும் வகையில் பல்வேறு திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் வரும் பொங்கலுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்க முடிவு செய்துள்ளது. இது குறித்து கூட்டுறவு மற்றும் உணவுத்துறை அதிகாரி ஒருவர் கூறியது, தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் இரு மாதங்கள் உள்ளன. ஆனால் அதற்கு முன்னதாகவே டெல்லியில் சமீபத்தில் நடந்த சுதந்திர தின விழாவில் உரையாற்றிய பிரதமர் மோடி, நாட்டு மக்களுக்கு தீபாவளி தினத்தன்று மிகப்பெரிய பரிசு காத்திருக்கிறது. ஜிஎஸ்டி வரி குறைக்கப்படும், அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரிகள் குறைக்கப்படும் என அறிவித்தார். இந்த அறிவிப்பை பற்றி தான் தற்போது பலரும் பேசி வருகின்றனர். அதனுடன் போட்டி போடும் வகையில் பொங்கலுக்கு இரு மாதங்கள் முன்பே, அதாவது அக்டோபரில் தீபாவளி சமயத்தில் பொங்கல் பரிசாக ரூபாய் ஐயாயிரம் வழங்கும் அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட உள்ளது. இதனால் அரசுக்கு பத்தாயிரம் ரூபாய் கோடி செலவாகும். அதற்கான நிதி திரட்டும் பணிகளில் கவனம் செலுத்தி அவசியமில்லாத செலவுகளை குறைத்து நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு வழிவகை மேற்கொள்ளுமாறு நிதித்துறையை அரசு அறிவுறுத்தியுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை திமுக ஆட்சியில் துவங்கப்பட்டது. அப்போது சர்க்கரை, பொங்கல் தயாரிக்க பயன்படும் பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் ஆகியவை குறிப்பிட்ட இடையில் வழங்கப்பட்டன. பின் இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு அதிமுக ஆட்சியில் தலா ஒரு கிலோ அரிசி, பச்சரிசி, வெல்லம், சர்க்கரை, கரும்பு, அது மட்டும் இல்லாமல் ரொக்கம் வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அதிமுக ஆட்சியில் மளிகை தொகுப்புடன் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பொங்கலுக்கு அந்த ஆண்டில் நடந்த சட்டசபை தேர்தலை முன்னிட்டு ரேஷன் கார்டுதாரர்களுக்கு தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டது. பின் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பொங்கலுக்கு ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள மளிகை தொகுப்பு வழங்கப்பட்டது. அடுத்த இரு ஆண்டுகளுக்கு தலா ஆயிரம் ரொக்கமும் பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு வழங்கப்பட்டது.
இந்த ஆண்டு பொங்கலுக்கும் ரொக்கம் இல்லாமல் பச்சரிசி, சர்க்கரை வழங்கப்பட்டன அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதே மாதிரி தான் விநாயகர் சதுர்த்தி, தீபாவளி உள்ளிட்ட இந்து பண்டிகைகளுக்கு முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து கூறுவதில்லை. இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என முதல்வரை இந்து அமைப்பு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. இதை தமிழக பாஜக குற்றச்சாட்டாக சொல்லி வருகிறது. தற்போது தீபாவளி வாழ்த்தும் இடம்பெறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இப்போ என்ன அப்டேட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய தீபாவளி அன்று தீபாவளி பரிசாக ரூபாய் ஐயாயிரம் வழங்க தமிழ்நாடு அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. இதற்கான டோக்கன் வரக்கூடிய பத்தாம் தேதியிலிருந்து வழங்க முடிவு செஞ்சிருக்காங்க. அனைத்து ரேஷன் கடைகளிலும் இதை வந்து செயல்படுத்த போறதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.